திடீரென congress கட்சியில் இணைந்தார் nithin katkari. Nirmala சீதாராமனால் வந்த வினை, அதிர்ச்சியில் modi. அதாவது ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான ஜிஎஸ்டியை நீக்க கோரி rahulganthi தலைமையில் எதிர்க்கட்சிகள் நேற்று முன்தினம் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அப்போது ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினார்கள். ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான ஜிஎஸ்டியை நீக்குமாறு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஒன்றிய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் nithin katkari கடிதம் மூலம் கோரிக்கை வைத்திருந்தார். அதில் நாக்பூர் டிவிஷனல் ஆயுள் காப்பீட்டு கழக ஊழியர் சங்கம் காப்பீட்டுத் துறை தொடர்பான பிரச்சனைகள் குறித்து ஒரு குறிப்பாணையை என்னிடம் அளித்துள்ளனர். அவர்கள் எழுப்பிய முக்கிய பிரச்சனை ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடு பிரீமியத்தின் மீதான ஜிஎஸ்டியை திரும்ப பெறுவது தொடர்பானது. ஆயுள் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் இரண்டுக்கும் 18% ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. ஆயுள் காப்பீட்டு பிரீமியங்களுக்கு ஜிஎஸ்டி விதிப்பது என்பது வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளுக்கு வரி விதிப்பதற்கு சமம். வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மை எனும் அபாயத்தை உணர்ந்த ஒரு நபர் இந்த அபாயத்தை கருத்தில் கொண்டு தனது குடும்பத்திற்கு சில பாதுகாப்பை வழங்குவதற்காக எடுக்கும் காப்பீடுக்கான பிரீமியத்திற்கு வரி விதிக்கப்படக்கூடாது என ஆயுள் காப்பீட்டு கழக ஊழியர் சங்கம் கருதுகிறது. அதேபோல் மருத்துவ காப்பீட்டு பிரீமியத்தின் மீதான 18% ஜிஎஸ்டி சமூகத்துக்கு அவசியமான இந்த பிரிவின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ளது. உடல்நல காப்பீட்டு பிரீமியங்களுக்கு வருமான வரி விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும் சங்கம் கோரிக்கை வைத்துள்ளது. மேலும் மூத்த குடிமக்களுக்கு சிரமமாக இருப்பதால் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான ஜிஎஸ்டியை திரும்பப் பெறுவதற்கான எனது ஆலோசனையை முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலியுங்கள் என்று கூறியிருந்தார். இதை வலியுறுத்தி தான் நாடாளுமன்றத்திலும் பலர் பேசினார்கள். குறிப்பாக பல மாநில முதல்வர்களும் இதே கோரிக்கையை வலியுறுத்தினார்கள். இந்த நிலையில்தான் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான ஜிஎஸ்டியை நீக்குமாறு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi தலைமையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே நேற்று முன்தினம் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இதில் ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்களும் எழுப்பினார்கள். இந்த நிலையில்தான் பாஜகவில் உள்ள ஒரு முக்கிய புள்ளியே இந்த ஜிஎஸ்டி வரியை நீக்க கோரி நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக கடிதம் எழுதியுள்ள சம்பவம் பாஜகவில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. அதனால்தான் nithin katkari பாஜக மீது கடும் அதிருப்தியில் இருந்ததாகவும் அதன் பேரிலேயே இவர் விரைவில் rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து congress கட்சியில் nithin katkari இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.